சீராக்கின் ஞானம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நூனின் மகன் யோசுவா போரில் வல்லவனாய் இருந்தார் இறைவாக்கு உரைப்பதில் மோசையின் வழித்தோன்றல் ஆனார் தமது பெயருக்கு ஏற்ப பெரியவர் ஆனார் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை எதிர்த்து வந்த பகைவர்களை பழிக்கு பழி வாங்கி மீட்பு வழங்கினார் இவ்வாறு இஸ்ரேலுக்கு உரிமை சொத்தை அளித்தார் தம் கைகளை உயர்த்தி பகைவரின் நகரங்களுக்கு எதிராக வாளை வீசிய போது எத்துணை மாற்றியடைந்தார் அவருக்கு முன்னர் எவர் இவ்வாறு உறுதியாய் நின்றார் ஆண்டவருடைய போர்களை அவரே முன்னின்று நடத்தினார் அவருடைய கையால் கதிரவன் நின்றுவிடவில்லையா ஒரு நாள் இரு போல் ஆகவில்லையா பகைவர்கள் அவரை சூழ்ந்து நெருங்கிய போது வலியவரான உன்னத இறைவனை அவர் துணைக்கு அழைத்தார் கொடிய வலிமை கொண்ட ஆலங்கட்டிகளை மாபெரும் ஆண்டவர் அனுப்பி அவருக்கு செவி சாய்த்தார் அவர் எதிரி நாட்டின் மீது போர் தொடுத்து அடக்கினார் மலைச்சரிவில் தம்மை எதிர்த்தவர்களை அழித்தார் இவ்வாறு அந்த நாடு அவருடைய படை வலிமையை அறிந்து கொண்டது அவர் ஆண்டவர் சார்பாக போரிட்டார் என்பதையும் தெரிந்து கொண்டது யோசுவா வலிமை பொருந்திய கடவுளை பின்தொடர்ந்தார் மோசே காலத்தில் அவரை சார்ந்து நின்றார் அவரும் எபுனேயின் மகன் காலேபும் இஸ்ரேல் சபையை எதிர்த்து நின்றனர் பாவத்திலிருந்து மக்களை தடுத்தனர் நன்றி கொண்ட மக்களின் முறுமுறுப்பை அடக்கினர் ஆறு லட்சம் காலாட் படையினருள் இவர்கள் இருவர் மட்டுமே காப்பாற்றப்பட்டனர் பாலும் தேனும் பொழியும் நாட்டை உரிமையாக்கி கொண்ட மக்களை அழைத்து வந்தனர் ஆண்டவர் வலிமையை காலீபுக்கு அளித்தார் முதுமை வரை அது அவரோடு இருந்தது இதனால் அவர் மலை பாங்கான நிலத்திற்கு ஏறி சென்றார் அதையே அவருடைய வழிமரபினர் உரிமையாக்கி கொண்டனர் ஆண்டவரை பின்தொடர்வது நல்லது என்பதை இஸ்ரேல் மக்கள் எல்லாரும் இதனால் அறிவர் நீதி தலைவர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் தம் வழியில் பெயர் பெற்றிருந்தார்கள் அவர்களது உள்ளம் பிற தெய்வங்களை நாடவில்லை அவர்கள் ஆண்டவரிடமிருந்து அகன்று போகவில்லை அவர்களது புகழ் ஓங்குக அவர்களுடைய எலும்புகள் அவை கிடக்கும் இடத்திலிருந்து புத்துயிர் பெற்றெழுக மாட்சி பெற்ற இம்மனிதரின் பெயர்கள் அவர்களுடைய மக்களிடையே நிலை தோங்குக சாமுவேல் ஆண்டவரின் அன்புக்கு உரியவரானார் ஆண்டவரின் இறைவாக்கினரான அவர் அரசை நிறுவினார் தம் மக்களுக்கு ஆளுநர்களை திருப்பழிவு செய்தார் ஆண்டவருடைய திருச்சட்டப்படி மக்களுக்கு தீர்ப்பு வழங்கினார் இவ்வாறு ஆண்டவர் யாக்கோபை கண்காணித்தார் தம் பற்றுறுதியால் அவர் இறைவாக்கினராக மெய்ப்பிக்க பெற்றார் தம் சொற்களால் நம்பிக்கைக்குரிய காட்சியாளர் என்று பெயர் பெற்றார் பகைவர்கள் அவரை சூழ்ந்து நெருங்கிய போது வலியவரான ஆண்டவரை அவர் துணைக்கு அழைத்தார் பால்குடி மரவா ஆட்டுக்குட்டியை பலி செலுத்தினார் ஆண்டவர் வானத்திலிருந்து இடிமுழங்க செய்தார் பேரொலி இடையே தம் குரல் கேட்க செய்தார் தீர் நாட்டாருடைய தலைவர்களையும் பெலிஸ்தியருடைய எல்லா ஆளுநர்களையும் அழைத்தார் அவர் மீளா முன் நான் சொத்துக்களை என் காலணியை கூட எவரிடமிருந்தும் கைப்பற்றியதில்லை என்று ஆண்டவர் முன்னிலையிலும் அவரால் திருப்பொழிவு பெற்றவர் முன்னிலையிலும் சான்று பகர்ந்தார் எவரும் அவரை குறை கூறவில்லை அவர் துயில் கொண்ட பின்னும் இறைவாக்கு உரைத்தார் மன்னருக்கு அவருடைய முடிவை வெளிப்படுத்தினார் மக்களுடைய நெறியை துடைத்துவிட இறைவாக்காக மண்ணிலிருந்து தம் குரலை எழுப்பினார்